பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு சபையாக கூடி வந்து கர்த்தரை ஆராதிக்கிற மகிமையின் நாள், மன மகிழ்ச்சியின் நாள். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நமக்கு தேவன் ஒரு வசனத்தை கொடுத்து அவருடைய ஆராதனையில நிலைத்திருக்கிற ஜனங்களாக வாஞ்சிக்க நம்மை பலப்படுத்துகிறார். 27வது சங்கீதம் 4வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். சங்கீதக்காரன் தாவீது தாம் கர்த்தரிடத்தில் கேட்கிற ஒரே ஒரு காரியம் என்ன அப்படிங்கிறத அந்த வசனம் சொல்லுகிறது. தேசத்துக்கு ராஜாவாக என்னுடைய எதிரிகளை எல்லாம் எனக்கு நீங்கள் கீழ்ப்படுத்திடணும், என்னுடைய சத்துருக்களை எல்லாம் நான் மேற்கொள்ள வேண்டும், என்ற ராஜ்யத்தின் ஆளுகையை நான் விஸ்தாரப்படுத்தணும், என்னுடைய சிங்காசனத்தை நான் உறுதிப்படுத்திடணும், ஜனங்களையெல்லாம் நான் கீழ்ப்படுத்தி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாஞ்சிக்கலையாம். அதற்காக தேவனிடத்தில் அவன் ஜெபிக்கவில்லையாம். சபையாக கூடி வந்து கர்த்தரை நான் ஆராதிக்கிறதுல நிலைத்திருக்க வேண்டும் என்கிறது தான் அவனுடைய வாஞ்சை, அவனுடைய ஜெபம், அவனுடைய ஏக்கம். தேவனிடத்தில் அதற்காகத்தான் அவன் ஜெபிக்கிறான். சவுல் ராஜா அவனை துரத்தி கொண்டிருந்த அந்த நாட்களில் தன்னுடைய சொந்த மகன் எழும்பி அவனை கொலை செய்து போட்டுவிட வேண்டும் என்று அவனை துரத்தி கொண்டிருந்த அந்த நாட்களில் மலைகளில குகைகளில ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருந்தான். கர்த்தருடைய ஆலயத்துக்கு சென்று அங்கே ஆராதிக்க முடியாமல் தவித்து கொண்டிருந்ததை அவன் அறிந்து இப்போ அவன் ஜெபிக்கிறான், என்னுடைய வாழ்க்கையில் இனி அப்படிப்பட்ட தடைகள் வரவே கூடாது, நான் சபையாக கூடி வந்து உம்மை ஆராதிக்கிறதற்கு எந்த காரணமும் தடையாக வந்துவிடக்கூடாது, இதைத்தான் நான் வாஞ்சிக்கிறேன், இதைத்தான் நான் தேடுகிறேன், இதுதான் என்னுடைய விருப்பம் என்று சொல்லி கர்த்தரிடத்தில் அவன் தெரியப்படுத்துகிறான். இன்றைக்கு அநேகர் அதை அசட்டை பண்ணி விடுகிறாங்க, அந்த காரியத்தில் சோர்ந்து போய் விடுகிறார்கள். கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து அவரை ஆராதிக்கிற அந்த பிள்ளைகளுடைய பாக்கியத்தை அவன் சொல்லும் பொழுது சொல்லுகிறான், கர்த்தரே எனக்கு வெளிச்சமாக இருந்து எனக்கு பாதையை போதிப்பார், அவரே என்னுடைய ரட்சிப்பில் நான் பிரயாசப்படும்படிக்காக என்னை பலப்படுத்துவார், எல்லா பயங்களுக்கும் நீங்களாக்கி என்னுடைய ஜீவனுக்கு பலனை தருகிற தேவன், எனக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் அவர்களே மடங்கடிக்கு போகும்படிக்காக அவர் பண்ணி விடுவார், என்னுடைய சத்துருக்களுக்கு முன்பாக என்னுடைய தலையை அவர் உயர்த்தி விடுகிற தேவன், என்னை அவருடைய சமூகத்தில் ஆனந்த களிப்போடு எல்லா துக்கமும் நீங்கள் பாடி துதிக்கும்படிக்காக அவர் செய்து விடுகிறார். அந்த ஆலயத்தில் நான் வந்துவிடும் பொழுது என்னுடைய ஜெபங்களை எல்லாம் கேட்டு எனக்கு பதிலை தருகிற தேவனாக அவர் இருக்கிறார். யார் என்னை மறந்துட்டாலும், என்னுடைய வாழ்க்கையில் யார் என்னை கைவிட்டுட்டாலும், என்னை கைவிடாமல் என்னை அரவணைக்கிற அவருடைய பிரசன்னத்தை அங்கே சபையில் வரும்பொழுது நான் அனுபவித்து விடுகிறேன். மாத்திரமல்ல, அவருடைய வார்த்தைகளை எனக்கு போதித்து என்னை நீதியின் பாதையில அவர் நடக்க பண்ணிவிடுவார். அந்த ஆராதனையில வந்து நான் பலன் அடைகிறபடினால என்னுடைய சத்துருக்களுடைய இஷ்டத்திற்கு என்னை தேவன் விட்டுவிட மாட்டார். இப்படியே நான் அந்த மகிமையில போய் சென்று சேருகிற வரைக்கும் கர்த்தர் எனக்கு விசுவாசத்தையும் நம்பிக்கையும் கொடுத்து திட மனதை கொடுத்து என்னை நடத்தி விடுவார். ஆகையினால தான் அவன் ஜெபிக்கிறான். தேவனுடைய பிள்ளைகளும் சில நேரங்களில் தடைபட்டு விடுகிறார்கள். சபை கூடி வருதலுக்கு ஒரு சரியான காரணம் கிடைச்சிட்டாக்கா தங்களுடைய இருதயத்தில் ஒரு திருப்தி அடைந்து விடுகிறார்கள். நான் ஏதோ பொய்யான காரணத்தினால சபைக்கு போகாம இல்லை, அல்லது நான் தேவனை நேசிக்காம இல்லை, எனக்கு சரியான இந்த ஒரு காரணம் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமையில நான் வேலை செய்கிறேன், அல்லது எனக்கு உடம்பு சரியில்லை, அல்லது மழை வந்து விட்டது, அல்லது பனி கொட்டி விட்டது, அல்லது நான் தூரமாக நான் இருக்கிறேன், அல்லது இவர்கள் அப்படி சொல்லிட்டாங்க, அவர் அப்படி பேசிட்டாரு இப்படின்னு சொல்லிட்டு சரியான காரணங்கள் இருக்கிறதாக நம்ம நினைத்து அதில் திருப்தி அடைந்து அமைதியாக இருந்து விடுகிறோம். ஆனால் தாவீது நான் சபை கூடி வருதலை விட்டு விடக்கூடாது என்பதற்காகவே வாஞ்சித்து அதற்காக அவன் ஜெபிக்கிறவனாக இருக்கிறான். ஏன் அவன் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போக அவ்வளவு வாஞ்சிக்கிறான் அப்படின்னு சொன்னா, அங்கே கர்த்தருடைய மகிமையை நான் காண வேண்டும் என்கிறது தான் அவனுடைய வாஞ்சை. அவருடைய ஞானம், அவருடைய வல்லமை, அவருடைய பரிசுத்தம், அவருடைய நீதி, அவருடைய சத்தியம், அவருடைய மனதுருக்கம், அவருடைய அன்பு, இதெல்லாம் தான் தேவனுடைய மகிமை. இதுதான் அவருடைய பூரணமான சாயல். அதை நான் போய் பார்க்கணும். இன்னொரு காரணத்தையும் சேர்த்து சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆலயத்தில் நான் ஆராய்ச்சி பண்ணும்படிக்காக அங்கே போகிறேன் என்பதாக. என்னத்தை ஆராய போகிறார்னு சொன்னால், கர்த்தருடைய வசனத்திலிருந்து அவருடைய வழிகளை அவர் தியானிக்க போகிறார். அவருடைய வழி நடத்துதல்களை ஆராய்ச்சி செய்ய போகிறார். நான் எப்படிப்பட்ட பாதையில் நடக்க வேண்டும், நான் அவருக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படி என்கிறத வசனத்திலிருந்து அறிந்து கொள்ள ஆராய்ச்சி செய்ய அவன் போகிறானாம். அநேகர் வேற எதை எதையோ ஆராய்வதற்காக கர்த்தருடைய சமூகத்துக்கு சபை கூடி வந்து விடுவார்கள். இல்லை, அங்கே குறைகளையோ குற்றங்களையோ ஆராய்வதற்காக நீங்க போகலை. அல்லது பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறவங்க அல்லது ஊழியக்காரர்கள் அங்களுடைய சபை கட்டிடத்தை நம்ம ஆராய்வதற்காக நாங்கள் போகவில்லை. மாறாக விசுவாசத்தில் வளருவதற்காக, நம்பிக்கையில் வளருவதற்காக, உள்ளான மனுஷனுக்குள்ளாக வல்லமையாக பலப்படுவதற்காக நான் சபைக்கு போகிறேன். அதைத்தான் நான் ஆராய போகிறேன். அதற்காகத்தான் நான் அந்த சபை கூடி வருவதில்லை, நான் தடைப்பட்டு விடக்கூடாது என்று சொல்லி சங்கீதக்காரன் அங்கே ஜெபிக்கிறார். நாமும் அப்படியாக அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, சபையாக கூடி வந்து உம்மை ஆராதிக்க, உம்மை மகிமைப்படுத்த இந்த நாளிலே நீர் கொடுக்கிற கிருபைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய ஆலயத்தில் உம்முடைய மகிமையை நாங்கள் காணும்படிக்கு செய்வீராக. உம்முடைய வல்லமையை அனுபவிக்கும்படிக்காக செய்வீராக. உம்முடைய பிரசன்னத்தினால் நீர் எங்களை சூழ்ந்து கொள்வீராக. உம்முடைய வழிகளை உம்முடைய வசனத்திலிருந்து நீர் எங்களுக்கு போதிப்பீராக. ஒரு சில நாட்களில் ஆராதனைக்கு போக முடியாமல் நாங்கள் தடைப்பட்டதை நினைவு கூர்ந்து இப்பொழுது நாங்கள் கருத்தாக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் இனி ஒரு காலமும் சபை கூடி வருதல்ல தடைபட்டு போய்விடக் கூடாதப்பா. எங்களுடைய வாழ்க்கையில நான் கடந்து போகிற சூழ்நிலைகளினால நான் சபை கூடி வருதலிலிருந்து தடைபட்டு போய்விடக்கூடாது. வேலையினால நாங்கள் தடைபட்டு போயிடக்கூடாது. விருந்தாளிகள் வந்தார்கள் அல்லது நாங்கள் எங்கேயோ சென்றோம் என்கிறதுனால தடைபட்டு போய்விடக்கூடாது. சரீர பலவீனத்தினால நாங்கள் தடைபட்டு போய்விடக்கூடாது. இருதயத்தில் உண்டாக்கூடிய மன காயங்கள், சோர்வுகள், துக்கங்கள், கவலைகளினால நாங்கள் தடைபட்டு போய்விடக்கூடாது. சாத்தானுடைய தந்திரங்களை அறிந்து அதையெல்லாம் மேற்கொள்ளுகிறவர்களாக நாங்கள் இருக்கும்படிக்கு நீர் உதவி செய்வீராக. நாங்கள் தூரத்தில் இருந்தாலும் கர்த்தரிடத்தில் இந்த நாளில் தீவிரமாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒன்றையே நாங்கள் கேட்கிறோம், அதையே நாங்கள் வாஞ்சிக்கிறோம். எங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் சபை கூடி வருதலை விட்டு விடாதபடிக்கு சபையாக கூடி வந்து கர்த்தரை ஆராதிக்கிறதையே நாங்கள் வாஞ்சிக்கிறோம், அதையே நாங்கள் தேடுகிறோம். உம்முடைய கண்களிலே எங்களுக்கு கிருபை கிடைக்க பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நீர் செய்துவிட்ட உம்முடைய அன்பிற்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.